ஹாய் மக்களே, வீட்டில் சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற கடல, சர்க்கரை, நெய் இதெல்லாம் எடுத்து ஒரு ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லிட்டு, இது நைன்டீஸில் நைன்டீஸ் கிட்ஸ்க்கெல்லாம் பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு. கடையில் ஐம்பசா நாலு நாள் கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடல, அரை கப்பு சர்க்கரை, இதை எடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு ஐம்பது மில்லி நெய் எடுத்து பாண்டலில் ஊற்றி நல்லா சூடு பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த பொடியை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு பாத்திரமோ அல்லது ஒரு பாக்ஸை எடுத்து அதில் நான் நெய்யை தடவிட்டு இந்த தூளெல்லாம் போட்டு அதில் போட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தனியாக ரூமில் ஆற விடுங்க. நான் ரெண்டு மணி நேரம் பொறுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். அந்த கெதி என்னாச்சுன்னு லாஸ்ட்டில் பாருங்கள். நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஸ்வீட் ஸ்வீட் மாதிரி வராது. ஸ்வீட் டேஸ்ட் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் ஸ்வீட் பார்க்குறதுக்கு தான் கந்தரகோலமாக ஒடிஞ்சிருந்துச்சு. ஆனால் ஸ்வீட் பயங்கர டேஸ்ட். நான் சொன்ன மாதிரி ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ரெண்டு மணி நேரம் விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்வீட் கரெக்டாக வரும். ஆனால் இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு பங்கமாக இருந்துச்சு, வேறு லெவல்.